பள்ளிகொண்டா அருகே வழிப்பறியில் ஈடுபட்டு பணம் கேட்டு மிரட்டிய மாவட்ட பாஜக இளைஞரணி தலைவர் கைது. 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா வேலூர் மாவட்ட பாஜக இளைஞரணி தலைவராக இருப்பவர் சதீஷ் என்கிற கிளி. இவர் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அரக்கோணம் பகுதியில் கொலை வழக்கில் தொடர்புடையதாக இவரை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை பள்ளிகொண்டா அடுத்த வெட்டுவானம் அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த விஜய் என்பவர் இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது அவரை வழிமறித்து கத்தியை காட்டி மிரட்டி பணம் கேட்டு ஆபாசமாக பேசி வழிப்பறியில் ஈடுபட்டதாக கூறி பள்ளிக்கொண்டா காவல் நிலையத்தில் விஜய் புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த பள்ளிக்கொண்டா போலீசார் சதீஷ் என்கிற கிளி மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளிகொண்டா பகுதியில் பாஜக பிரமுகர் வழிப்பறியில் ஈடுபட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.